நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு பன்னீர் இருந்தது வீட்டில், சரி கட்லெட் பண்ணி வச்சிடலாம், எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால கட்லெட்டை பண்ணிடலாம் அப்படின்னு எடுத்தேன். சரி பண்ணுற கட்லெட்டை எல்லாருக்கும் செஞ்சு காமிச்சோம் அப்படின்னா நேரில் நீங்களும் ட்ரை பண்ணுவீங்க. இன்னைக்கு நான் வந்து ஏறக்குறைய ஒரு 2 பேக்கெட் 400 கிராம் அதை அப்படியே துருவி வச்சுருக்கேங்க. அது போக கொஞ்சம் ஒரு சின்ன பீஸ் இருந்தது, ஸோ அதையும் துருவி போட்டிருக்கேன். நல்ல பெரிய துருவியில் துருவி வச்சுட்டேன். இதுக்கு ஒரு 3 உருளைக்கிழங்கு, ஒரு நார்மல் சைஸ் உருளைக்கிழங்கு அதை எடுத்திருக்கேன். அதையும் வந்து வேக வச்சு துருவி வச்சுருக்கேன், கட்டி இருக்கக்கூடாதுன்னு. இப்போ இதில் வந்து நல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, 2 டீஸ்பூன் நரக்க அளந்த மிளகாய்த்தூள், அப்புறம் கரம் மசாலா 1 டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் இருக்கும், நிறைய அளந்து வச்சுருக்கேன். அது எண்ணெயை பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இதில் காய வச்சுருக்கேன். இதில் ஒரு 3 வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துடலாம். இதில் இன்னொன்று என்னென்னா, நான் உப்பு சேர்த்துக்கிட்டே உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம வீட்டில் சமயங்கள்ல இந்த வெயில் நாள் ஆகுது அந்த மாதிரிலாம் இருக்கும்போது சில நேரங்களில் காரணம் இல்லாமல் பால் கெட்டு போகும். அப்போ நம்ம வந்து அந்த பாலை நல்லா திரும்ப கொதிக்க விட்டு அதை வந்து தயிரும் கொஞ்சம் கூட சேர்த்து அது நல்லா திரிஞ்சதுக்கு அப்புறமா அது நல்லா வடிகட்டி தண்ணி சத்து ரொம்ப இருக்க வேணாம். அதுதான் நான் ஒரே இதே தண்ணி இல்லாமல் இருக்கணும் இல்லை, தண்ணி சத்து ஓரளவு இல்லாமல் பார்த்துக்கிட்டு இதே மாதிரி நம்ம கட்லெட் பண்ணோம்னா சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி நான் வாங்கின பன்னீரை அப்படியே துருவி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் மட்டும் நல்லா வதங்கணும், அதான் ப்ரௌன் ஆகக்கூடாது, ஆனால் நல்ல வாசனை வர அளவு வதங்கணும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த நேரத்தில் நான் வந்து பிரெட்டு தூள், முந்தினா வந்து பிரெட் தூள் கிடைக்காது, அதனால பொறன்னு சொல்லுவாங்க இல்லையா, டீ கடைகளில் வச்சுருப்பாங்க அது, அல்லது ரஸ்க்கு, அதை வாங்கி மிக்சியில் அடிச்சுக்கோ, இல்லை நல்ல ஒரு அம்மி கல்லை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பேப்பரில் கவரில் போட்டு நல்லா தட்டிடுவோம். தட்டிட்டு அதை தான் உபயோகப்படுத்துவோம். பட் இப்போ வந்து இந்த மாதிரி பிரெட் கிரம்ஸே கிடைக்குதுங்க, 1/2 கிலோ 1 கிலோ பேக்கெட்டில். நான் ஒரு குறிப்பிட்ட பிராண்டு, அது வந்து பிராண்ட் நான் வந்து விளம்பரத்துக்காக சொல்லலை, நான் வாங்கி பயனடைஞ்சதுனால சொல்கிறேன். பேங்கோங்கிற ஒரு பிராண்ட் இருக்குது, அது ரொம்ப நல்லாயிருக்கும், விட விடையே நல்லா இருக்குங்கிறதுனால நான் அதுதான் வாங்குவேன். ஆனால் அதை வாங்கிட்டு நான் என்ன பண்ணுறது, எந்த இந்த உருளை நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு அதையும் போட்டுருங்க, அதுவும் நல்லா வதங்கணும். இந்த பிரெட் தூள் பற்றி சொல்லிகிட்டே இருந்தேன், அதுக்குள்ளேயே ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளம், அதனால அது பேச முடியல. இதை வந்து நல்லா இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து அந்த கட்லெட் மேலே பிடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இல்லை பெரிய பெரிய பிரெட் க்ரம்ஸாக இருந்ததுன்னா ஒரு மாதிரி சலசலன்னு தெரியும். இது நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி அரைக்கும்போது, பவுட்ரு மாதிரி அரைக்கும்போது அது நல்லா அப்படியே மேலே வந்து ஒரு லேயராக நல்லா ஃபார்ம் ஆகி நல்லாயிருக்கும். அதை நம்ம வதக்க இது சாரி டிப் பண்ணி எடுக்கும்போது அதே மாதிரி அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு நான் வந்து இந்த கட்லெட்லேயும் கொஞ்சம் சேர்த்துருவேன், ஏன்னா பைண்டிங் ஏஜென்ட்டாக இருக்குங்கிறதுனால. இப்போ இது நல்லா வதங்கியிருக்கு. இதில் கொத்தமல்லி நல்ல ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி வெட்டி வச்சுருந்தேன், அதையும் இதோடு சேர்த்துட்டேன். இதுக்கு புதினாலாம் தேவை கிடையாது, கருவேப்பிலை தேவை கிடையாது, கொத்தமல்லி மட்டும் கொஞ்சம் நிறைய போடுங்க. இப்போ இந்த கொத்தமல்லி வதங்கும் பொழுது தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு இந்த கரம் மசாலாவையும் மிளகாத்தூளையும் தீ கூட்டி வைக்காதீங்க, தீ குறைச்ச தீயிலே வதக்கணும். ஏன்னா மிளகாத்தூள் கலர் மாற ஆரம்பிச்சிடும், கருப்பாக ஆரம்பிச்சிடும், வாசனை அந்த கமர ஆரம்பிச்சிடும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. ஸோ இது வந்து ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம், ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா பைண்டாகி வதங்கிடுச்சுன்னா போதும், அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம வேக வச்சு துருவி வச்சுருக்கோமே உருளைக்கிழங்கு, அது அதோட துருவி வச்சிருக்கிற பன்னீர். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, தூள் உப்பு, அதாவது டேபிள் சால்ட் போடுவோம் இல்லையா, அந்த டேபிள் சால்ட்டு அவ்வளோதான். அதோட இந்த பிரெட் தூள் இருக்கு இல்லையா, அதையும் கொஞ்சம் நல்லா ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் பிரெட்டு தூள் இதை நல்லா கிளறிட்டு பார்க்கலாம். இப்போ இதை நல்லா திரண்டு வந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், போதும். இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நமக்கு வேணுங்கிற வடிவத்தில் பண்ணிட்டு மைதா மாவில் துவைச்சு இந்த பிரெட் கிரம்ஸில் புரட்டணும். அது புரட்டும் போது பார்க்கலாம். நான் இப்போ எண்ணெய் ஒரு பக்கம் தீயை குறைச்சி வச்சு காய போட்டிருக்கேன். நான் செஞ்சு காமிக்கலாமே கையோட ஒரு 4 பீஸ் எடுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும். இது உருட்டி வச்சுருக்கேன் ஒரு 5 பீஸு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாவை நனைச்சாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு கரண்டியால் இது அப்படியே மாவு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியாக, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். தோசை மாவை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். இது அப்படியே எடுத்து இதை வந்து எதனால் வந்து நான் இப்படி காமிக்கிறேன், ஸ்பூனில் எடுக்கிறேன்னா நம்ம தனி ஆளாக பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப இந்த இதில் கைப்பட்டு திருப்பி இதுலேயும் பட்டு இந்த பிரெட் கிரம்ஸ் எல்லாமே கட்டி கட்டி ஆகிடும். அதனால கூடின மட்டும் கையை போடாமல் இந்த மாவில் நனைக்கிற போது ஸ்பூன் போட்டுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இது இப்படி இந்த ஓரங்களை வந்து சமமாக அப்படி தட்டினீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். வடைக்கு போடுற மாதிரி போடக்கூடாது. திரும்ப ஒரு தடவை பரட்டி எடுப்போம். இப்போ நல்ல திக்கு கோட்டிங் வேணும்னு நினச்சிங்கன்னா திரும்ப இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு இது வந்து அந்த டபுள் கோட்டிங் கொடுக்கும். அந்த கட்லெட் வந்து கொஞ்சம் வேலை, ஆனால் நல்ல கோட்டிங்கோடு இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரியும் பண்ணலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த இது பேசன் அப்படியே இது சில நேரம் ஆரம்பத்துலனா எனக்கு இது வந்து ஆக்சுவலாக நாத்தனார் சொல்லி கொடுத்தாங்க, வள்ளியக்கான்னு சொல்லுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, பேப்பரில் ஒரு டிஷ்யூ பேப்பரில் எதுலையாவது கொட்டிப்பாங்க. கொட்டிட்டு ஒரு 2 பேப்பரை சேர்த்த மாதிரி வச்சு கொட்டிக்கிட்டு அதில் வந்து இந்த கட்லெட்டை நனைச்சி அந்த பிரெட் க்ரம்ஸை வச்சுப்பாங்க. அதில் கட்லெட்டை நனைச்சி அந்த பிரெட் க்ரம்ஸ் மேலே போட்ட உடனே அந்த பேப்பரை அப்படியே இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆட்டினாங்கன்னா நல்லா பரவிக்கும். அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இப்போ திரும்ப இதில் போட்டுடுறேன். இது எடுக்கும்போது அந்த மாவை நல்லா வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு எடுங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் அந்த மாதிரி பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணியாச்சு பாருங்க. நான் ஒன்று மட்டும் இந்த சிலிண்ட்ரிக்கல் ஷேப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்படி பண்ணி வச்சுக்கிட்டேன். மற்றதெல்லாம் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். இப்போ கரெக்டாக இருக்குது. எப்போவுமே உளுந்த வடைக்கும் எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அதே சமயம் இந்த கட்லெட்டுக்கும் எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். உளுந்த வடைக்கு புகையக்கூடாது, அதே சமயம் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். இதுவும் அதே மாதிரி ரொம்ப புகஞ்சிடக்கூடாது, ஆனால் நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் கட்லெட் வந்து கிறிஸ்பாக வரும். எண்ணெயோட காய்ச்சல் கம்மியாக இருந்ததுன்னா கட்லெட் எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும், சத சதன்னு இருக்கும். அது மட்டும் கட்டாயம் குறிப்பில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. இதில் இப்போ போட்ட உடனே எப்படி இதுவாகுது பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி நிறைய போட்டுறக்கூடாது. நம்ம கடாய் கொள்கிற அளவு போட்டோம் அப்படின்னா வடைக்கு ஓகே. இதுக்கெல்லாம் வந்து ஓரளவு இடைவெளி விட்டு நிறைய எண்ணெய் வச்சு இடைவெளி விட்டு தான் போடணும். இப்போ இது நல்லா வேகுது. இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா வருது பாருங்க பபுள்ஸ். இந்த மாதிரி வரணும். போட்ட உடனே இந்த மாதிரி வரணும். உள்ளே இருக்கிற பொருள் வேகணுங்கிறது அவசியம் கிடையாது. நம்ம மேலே இருக்க அந்த கோட்டிங் மட்டும் நமக்கு வேகணும். அதே மாதிரி இந்த பிரெட் கிரம்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு பல பெரிய எந்த கலர் கொடுத்துறாது, அழகான ஒரு கோல்டன் ப்ரௌன், அவ்வளோதான்.
வந்து திருப்பி விட்டுருக்கேன். இனி இந்த பக்கமும் வேகணும், வேகட்டும். தீ குறைக்காதீங்க. அட்லீஸ்ட் சின்ன பெரிய அடுப்பாக இருந்தால் மீடியம் ஃப்ளேம், சின்ன அடுப்பாக இருந்தால் ஃபுல் ஃப்ளேம். வெந்துட்டு இருக்கு. நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் எடுத்துடலாம். இது ரெடி ஆயாச்சு. கட்லெட் எடுத்துடலாம். இந்த நல்ல கலர், அழகான கலர் வந்துருக்கு பாருங்க. இந்த கலர் இருந்தால் போதும். டபுள் கோட்டிங் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பாக இருக்கும். இப்போ இதுவும் எடுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ கட்லெட் எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன். நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது அழகாக ஒரு பிளேட்டில் அடுக்கிடலாம். இந்த ஒன்று மட்டும் வச்சிருப்போம், அதையும் ஏன் விடுவானே ஒரு அப்புறம் அது கோச்சுக்கும். அதனால சாஸ் வச்சாச்சு. ஸோ நல்ல ஒரு பன்னீர் கட்லெட்டுங்க. நிறைய உருளைக்கிழங்கை போட்டு பன்னீரை குறைச்சிங்கன்னா அந்த பன்னீரோட டேஸ்ட் போயிடும். அதனால் அந்த அளவாக பண்ணீங்க அப்படின்னா இந்த பன்னீரோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். இதில் பூண்டு வேண்டாம்னு நினைக்கிறவங்க வெறும் இஞ்சியை மட்டும் அரைச்சி நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த கரம் மசாலா ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லா தூக்கலாம் நல்லா தெரியும். இன்னொன்று என்னென்னா நிறைய கொத்தமல்லி போடுங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த பன்னீர் கட்லெட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.